ரயிலை நேசிக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். இது என்ன ரயில் திருவிழாவா அப்படிங்கிற மாதிரி திடீர்னு தமிழகத்தில் அடுத்தடுத்த ரயில் அறிவிப்புகள் வெளியாகி நம்ம எல்லாம் சந்தோஷத்துல மூழ்கடிச்சிருக்கிறாங்க. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் காரணமாக நிறைய ரயில்களுக்கான அறிவிப்புகளை வெளியிடாம வச்சிருந்தாங்க. இப்போ அதோடு சேர்த்து சில புதிய அறிவிப்புகளையும் ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. அது எல்லாம் என்னென்ன அப்படின்னு ஒவ்வொன்றா இந்த வீடியோல பார்க்கலாம். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் புறப்படக்கூடிய வாராந்திர எக்ஸ்பிரஸ் வண்டியினுடைய பழைய பெட்டிகளை மாற்றி புதிய LHB வகை பெட்டிகளை கொண்டு இயக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த திடீர் அறிவிப்பு உண்மையிலேயே ஒரு ஷாக்கிங் தான். ஏன்னா கோயம்புத்தூர்ல ஒரு புது LHB rack கொண்டு வரப்பட்டு ஒரு வாரமாவே கோயம்புத்தூர் மற்றும் போத்தனூர் நிலையங்கள்ல மாற்றி மாற்றி நிறுத்தி இருந்தாங்க. இது ஏதோ ஒரு புது ரயிலுக்கு பயன்படுத்த போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ இந்த ரயில் பெட்டிகளை கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் வாராந்திர ரயிலுக்கு பயன்படுத்த போறதா ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா இந்த ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்படக்கூடிய இன்னொரு ரயிலான கோயம்புத்தூர் ராஜ்கோட் வாராந்திர ரயிலுக்கும் LHB பெட்டிகள் பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். தமிழ்நாட்டுடைய புதிய ரயிலாக இயங்க இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி வாரம் 3 முறை ரயிலுக்கான துவக்க தேதி அறிவிச்சிருக்காங்க. இப்போதைக்கு வாரத்துல 2 நாட்கள் மட்டும் இயக்கப்படும்னு தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த அறிவிப்புல இந்த ரயிலை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மேட்டுப்பாளையத்துல வச்சு துவக்கி வைக்க இருக்கிறாங்க. இதோடு சேர்த்து மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் இடையே தினசரி 5 முறை இயங்கக்கூடிய மெமு ரயில்கள்ல 3 ரயில்களை கோயம்புத்தூர்ல இருந்து போத்தனூர் வரைக்கும் நீட்டிச்சு இயக்கப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரயில்களுக்கான துவக்க நிகழ்வும் இந்த மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி ரயிலோடு சேர்த்து நடக்க இருக்கு. ஸோ மேட்டுப்பாளையத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இந்த மெகா திருவிழா நடக்க போகுது. இதோடு சேர்த்து கோயம்புத்தூர் திருப்பதி இடையே இயங்கக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு சாமல்பட்டி நிறுத்தம் வழங்கப்படும்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதுவும் நடைமுறைக்கு வர இருக்கு. இது இல்லாம திருச்சிராப்பள்ளி டிவிஷன்ல ஏற்கனவே ஒப்புதல் கொடுத்திருந்த மைசூர் மயிலாடுதுறை தினசரி எக்ஸ்பிரஸ் ரயில கடலூர் துறைமுகம் வரைக்கும் நீட்டிக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பும் இப்போ பயன்பாட்டுக்கு வர இருக்கு. இதன் மூலமா இந்த மைசூர் வண்டியினுடைய பெட்டிகளை பயன்படுத்தி வாரத்துல 5 நாட்கள் இயக்கப்பட்டிருந்த திருச்சிராப்பள்ளி மயிலாடுதுறை ரயில் இனிமேல் தனி ரயில் பெட்டிகளை வச்சு இயக்கப்பட இருக்கிறதால வாரத்தினுடைய எல்லா நாட்களும் இயங்க போகுது அப்படிங்கிறதும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வுகளையும் மத்திய இணை அமைச்சராகிய டாக்டர் எல் முருகன் அவர்கள் துவக்கி வைக்க இருக்கிறாரு. ஸோ வர வெள்ளிக்கிழமை இந்த புதிய ரயில்களுக்கான துவக்க நிகழ்வு நான் நேரடியாக போய் முடிஞ்ச வரைக்கும் டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். நான் உங்கள் தாகிர், நீங்கள் பார்த்துருக்கிறது TRAIN WAY. உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.